Ethirneechal serial அவசர அவசரமாக முடிய போகிறத பற்றியும் இவ்வளோ அவசரமாக முடிய என்ன காரணம் அப்படின்றத பற்றியும் முதல் முறையாக இப்போ இந்த சீரியலோட டைரக்டரான திருச்செல்வம் அவர்கள் ரொம்பவே வெளிப்படையாக சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பற்றி இந்த வீடியோவில் இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். சன் டிவியோட நம்பர் ஒன் சீரியலாக பல வாரம் டிஆர்பிலேயே டாப்ல இருந்த சீரியல் தான் Ethirneechal. இந்த சீரியலோட கதை தமிழ்நாட்டில் இருக்க எல்லா குடும்பத்துக்கும் பொருந்துற மாதிரி இருக்கனால பல ரசிகர்கள் இந்த சீரியலை ரொம்பவே கனெக்ட் பண்ணிட்டு பார்த்தாங்க. அதுலயும் குறிப்பா ஆதி குணசேகரன் நடிகர் மாரிமுத்து அவர்கள் வாழ்ந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். ஆனா இதே எந்த அளவுக்கு இந்த சீரியலுக்கு பாசிட்டிவா இருந்துச்சோ அதுவே அவரோட திடீர் மறைவுக்கு அப்புறம் பெரிய நெகட்டிவ் ஆயிருச்சு. இதனால வேற வழி இல்லாம சீரியலை அடுத்த ஒரு சில எபிசோடோட முடிக்க போறாங்க. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ஏன் நல்லா போற சீரியல் இப்படி முடிக்கிறீங்க, அப்படி என்னதான் சீரியலை முடிக்க அவசரம் அப்படின்னுலாம் கேட்டுட்டு வராங்க. இன்னும் சில பேர் உங்களை மிரட்டி ஏதும் சீரியலை முடிக்க வச்சாங்களா, இல்லை ஏமாத்தி ஏதும் முடிக்க வச்சாங்களான்லாம் பல கேள்விகளை தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதை பத்தி டைரக்டர் திருச்செல்வம் அவர்களே என்ன சொல்லியிருக்காருன்னா, Ethirneechal serial எடுக்கும்போது நான் பார்த்த சில உண்மையான கேரக்டரை வச்சுதான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அது தமிழக மக்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க காட்டின ரெஸ்பான்ஸ் நான் நினைச்சு பார்க்காத அளவுக்கு இருந்துச்சு. மெயினா நடிகர் மாரிமுத்து சார் ஆதி குணசேகரன் கேரக்டரா நான் எந்த அளவுக்கு எழுதுனேனோ அதை விட நூறு மடங்கு அதிகமா பண்ணி மொத்த சீரியலோட ரேஞ்சையும் எங்கேயோ கொண்டு போயிட்டாரு. ஆனா அவர் போனதுக்கு அப்புறம் அந்த கேரக்டரும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னதான் வேலராமமூர்த்தி சார் நல்லாவே பண்ணாலும் ஆதி குணசேகரனா நடிகர் மாரிமுத்து சார் பண்ண சில விஷயங்கள் யாராலையும் பண்ண முடியாதுன்ற மாதிரி பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு. சீரியலும் தொடர்ந்து டிஆர்பியை கம்மியா தான் வந்துட்டு இருக்கு. எனக்கும் அடுத்து இதுல என்ன பண்ண ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் சீரியலை முடிச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். மற்றபடி வேற எந்த காரணமும் இல்லை, யாரும் என்னை மிரட்டவும் இல்லை அப்படின்ற மாதிரி வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வேற சில ஐடியாலாம் இருக்கு, கூடிய சீக்கிரம் மீண்டும் ஒரு நல்ல ப்ராஜெக்டோட வந்து உங்களை என்டர்டெயின் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க டைரக்டர் திருச்செல்வம் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் Ethirneechal சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.